Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து TNPSC new syllabus படி தினம் ஒரு பாலிட்டிக் டாபிக்ஸ் படின்ற டாப்பிக்கில் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லெசன் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது லெசனு. இது பார்த்தீங்கன்னா 9th ஸ்டாண்டர்டில் இருக்கும், ஓகேங்களா? சிலபஸ் பேசிக்காக இருக்க எல்லா டாபிக்ஸ்லையுமே கவர் ஆகிற லெசன்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ 10th cover ஆகிற லெசன்ஸ் எல்லாமே பாலிட்டியில் பார்த்தாச்சு, ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம 9th ரெண்டாவது பாடம் தேர்தல் அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள். ஸோ இதில் இருக்க பாயிண்ட்ஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸாக நம்ம படிக்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே பெல் சிம்லையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்றத எங்களாலையும் தெரிஞ்சுக்கிற முடியும். ஸோ லைக் கொடுக்க வந்து மறந்துடாதீங்க, ஓகேங்களா? லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். தேர்தல் அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள். தமக்கான பொது சேவகர் ஒருவரை மக்கள் வாக்களித்து தேர்வு செய்யும் முறையினுடைய பெயர் வந்து தேர்தல். தமக்கான பொது சேவகர் ஒருவரை மக்கள் வாக்களித்து தேர்வு செய்யும் முறை தான் வந்து தேர்தல். இந்திய தேர்தல் முறை எந்த நாட்டின் தேர்தல் முறையினை பின்பற்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆன்சர் இங்கிலாந்து. இந்திய தேர்தல் முறை வந்து எந்த நாட்டினுடைய தேர்தல் முறையை பற்றி பின்பற்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆன்சர் இங்கிலாந்து. ஒரு சமத்துவ மதசார்பற்ற மக்களாட்சி குடியரசு நாடு மற்றும் உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி நாடு எது? ஆன்சர் இந்தியா. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஜனவரி 26, 1950. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஜனவரி 26, 1950. இந்திய அரசியலமைப்பில் தேர்தல் முறை பற்றி கூறும் பகுதி பகுதி 15. இந்திய அரசியலமைப்பில் தேர்தல் முறை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எதிலிருந்து எதுவரை வந்து காணப்படுகிறது? ஆன்சர் சட்டப்பிரிவு 324லிருந்து 329 வரைக்கும் வந்து குறிப்பிடப்படுது. நாட்டின் சுதந்திரமான நியாயமான தேர்தலை உறுதி செய்திட தன்னிச்சையான தேர்தல் ஆணையம் அமைத்திட இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு வந்து கூறுகிறது? ஆன்சர் சட்டப்பிரிவு 324. நாட்டினுடைய சுதந்திரமான நியாயமான தேர்தலை உறுதி செய்திடவும் தன்னிச்சையான தேர்தல் ஆணையம் அமைத்திடவும் இந்திய அரசியலமைப்பினுடைய எந்த சட்டப்பிரிவு வந்து கூறுகிறது? ஆன்சர் சட்டப்பிரிவு 324. தற்போது தேர்தல் ஆணையம் ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் 2 தேர்தல் ஆணையர்களை உள்ளடக்கியது. பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமாக வாக்காளர் பட்டியல் தயாரித்தல், தொகுதிகளை வரையறை செய்தல் உள்பட அரசியலமைப்பிற்கு உட்பட்டு எங்கு சட்டங்களை இயற்றலாம்? ஆன்சர் நாடாளுமன்றத்தில். தமிழ்நாட்டில் குடவோலை என்னும் வழக்கப்படி கிராம சபை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கும் முறை யாருடைய காலத்தில் இருந்தது? ஆன்சர் சோழர்களின் காலத்தில் வந்து இருந்தது. மாநில சட்டசபை தேர்தல் சம்பந்தமான வாக்காளர்களின் பட்டியல் தயாரித்தல், தொகுதிகளை வரையறை செய்தல் போன்றவற்றை அரசியலமைப்பிற்கு உட்பட்டு எங்கு வந்து சட்டங்களை இயற்றலாம்? ஆன்சர் மாநில சட்டசபை. தேசிய அளவில் அரசாங்கத்தின் தலைவராக இருந்தவர் வந்து பிரதமர். தேசிய அளவில் அரசாங்கத்தின் தலைவர் பிரதமர். பிரதமர் வந்து யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்னா மக்களவை உறுப்பினர்கள் மூலம் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இந்தியாவில் தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடப்படும் நாள் வந்து ஜனவரி 25. தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி 25. இந்திய தேர்தல் நடத்தை விதிகளில் நோட்டாவின் விதி எண் என்ன? ஆன்சர் 49 ஓ. நோட்டாவுடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னா நோன் ஆஃப் the above, மேற்கண்ட எவரும் இல்லை அப்படின்றதான் வந்து இதனுடைய விரிவாக்கம். ஒருவர் தாம் செலுத்திய வாக்கு சரியானபடி பதிவாகி உள்ளதா என்று தெரிந்து கொள்ளும் வாய்ப்பை பொது தேர்தலில் தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்திய ஆண்டு எது? ஆன்சர் 2014. 2014ஆம் ஆண்டு தான் ஒருவர் தாம் செலுத்திய வாக்கு சரியாக பதிவாகியிருக்கா அப்படின்றத தெரிஞ்சு கொள்ளும் வகையில் ஒரு தேர்தல் ஆணையத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு வாய்ப்பு. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை ஆங்கிலத்தில் சுருக்கமாக எவ்வாறு கூறலாம்? ஆன்சர் VVPAT. இதனுடைய விரிவாக்கம் voters verified paper audit trail அப்படின்றதா வந்து சரியான விரிவாக்கம் VVPAT. இந்தியாவில் எந்த ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் முதல் முறையாக நோட்டா வந்து அறிமுகம் செய்யப்பட்டது? ஆன்சர் 2014ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில். நோட்டாவை அறிமுகப்படுத்தியதில் உலக அளவில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 14வது இடம். இந்தியாவில் எத்தனை வகையான தேர்தல்கள் வந்து நடைபெறுகின்றன? ஆன்சர் 2 வகையான தேர்தல்கள். ஒன்று நேரடி தேர்தல், இன்னொன்று வந்து மறைமுக தேர்தல். நேரடி தேர்தல் மூலம் தங்களது வாக்குகளை பதிவு செய்ய எத்தனை வயது பூர்த்தியாகி இருக்க வேண்டும்? ஆன்சர் 18. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதிகள் வாக்களித்து தேர்வு செய்யும் முறையை எப்படி வந்து அழைக்கின்றோம்? ஆன்சர் மறைமுக தேர்தல். நேரடி தேர்தல் முறைக்கு சில எடுத்துக்காட்டுகளை காணலாம். மக்களை தேர்தலில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்தல், சட்டமன்ற தேர்தலில் சட்டப்பேரவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தல், ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி ஆகிய உள்ளாட்சி அமைப்புகளில் உறுப்பினர்கள் மற்றும் தலைவர்களை தேர்ந்தெடுத்தது எல்லாமே வந்து நேரடி தேர்தல் முறைக்கான சில எடுத்துக்காட்டுகள். குடியரசுத் தலைவர் எந்த முறையில் வந்து தேர்வு செய்யப்படுகிறார்? ஆன்சர் மறைமுக தேர்தல். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதிகள் வாக்களித்து தேர்வு செய்யும் முறை மறைமுக தேர்தல் முறை. இந்திய குடியரசுத் தலைவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? ஆன்சர் தேர்தல் குழாம், அதாவது எலக்ட்ரோல் காலேஜ், அதெல்லாம் இந்திய குடியரசுத் தலைவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. பாராளுமன்றத்தின் இரு அவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கின்றனர் குடியரசுத் தலைவரை. இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இதில் பாராளுமன்ற இரு அவைகள் மற்றும் மாநில சட்டமன்றில் நியமிக்கப்படும் நியமன உறுப்பினர்கள் இதில் வந்து பங்கேற்க முடியாது குடியரசுத் தலைவர் தேர்தலில்.
உலகில் கட்சி முறையினை எத்தனை வகைகளாக வகைப்படுத்தலாம்? ஆன்சர் 3. ஒரு கட்சி முறை, இரு கட்சி முறை, பல கட்சி முறை. ஒரே ஒரு ஆளும் கட்சி மட்டும் பங்கு பெறுவது எந்த கட்சி முறை? ஆன்சர் ஒரு கட்சி முறை. சீனா, கியூபா, முன்னாள் சோவியத் யூனியன் போன்ற நாடுகள் எந்த கட்சி முறையை பின்பற்றுகிறது? ஆன்சர் ஒரு கட்சி முறை. இரு முக்கிய கட்சிகள் மட்டுமே பங்கு பெறும் கட்சி முறை இரு கட்சி முறை. இரு கட்சி முறை பின்பற்றப்படும் நாடுகளுக்கு உதாரணம் அமெரிக்க ஐக்கிய நாடுகள், இங்கிலாந்து ஆகிய இடங்கள்ல இரு கட்சி முறை பின்பற்றப்படுது. இரண்டிற்கும் மேற்பட்ட கட்சிகள் பங்கு பெறும் முறையின் பெயர் பல கட்சி முறை. பல கட்சி முறை பின்பற்றும் நாடுகளுக்கு உதாரணம் இந்தியா, இலங்கை, பிரான்ஸ், இத்தாலி. இந்தியாவில் உள்ள அரசியல் கட்சிகளானது செல்வாக்கு பெறும் பிரதேசத்திற்கு ஏற்ப எத்தனை முக்கிய பிரிவுகளாக வகைப்படுத்தப்படுகின்றன? ஆன்சர் 2. தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள். ஒரு கட்சி குறைந்தது எத்தனை மாநிலங்களாவது மாநில கட்சி என்ற தகுதியை பெற்றிருக்குமானால் அது தேசிய கட்சி என்ற தகுதியை பெறுகிறது. ஆன்சர் 4 மாநிலம். அனைத்து அரசியல் கட்சிகளும் எங்கு பதிவு செய்தல் வேண்டும்? ஆன்சர் இந்திய தேர்தல் ஆணையத்தில். தேசிய கட்சிகளும் மாநில கட்சிகளும் தனித்தனி சின்னங்கள் வழங்குவது இந்திய தேர்தல் ஆணையம். 2017ஆம் ஆண்டு நிலவரப்படி அங்கீகரிக்கப்பட்டுள்ள தேசிய கட்சிகளின் மொத்த எண்ணிக்கை 7. மாநில கட்சிகள் பிராந்திய கட்சிகள் என்றும் குறிப்பிடப்படுது. மக்களவை தேர்தலிலோ அல்லது மாநில சட்டசபை தேர்தலிலோ ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான இடங்களை வெற்றி பெற்ற அல்லது குறிப்பிட்ட சதவிகித வாக்குகளை பெற்றதன் அடிப்படையில் யார் ஒரு கட்சியை மாநில கட்சியாக அங்கீகாரம் அளிக்க முடியும்? ஆன்சர் இந்திய தேர்தல் ஆணையம். இந்திய தேர்தல் ஆணையத்தின் பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி தேசிய கட்சி என்னும் பங்கு பெற மக்களவை அல்லது சட்டசபை தேர்தலிலோ பதிவான வாக்குகளின் குறைந்தபட்ச சதவிகிதம் எவ்வளவு இருக்க வேண்டும்? ஆன்சர் 6%. தேசிய கட்சி என்ற அங்கீகாரம் பெற மக்களவையில் குறைந்தபட்சம் எத்தனை சதவிகித இடங்களில் வெற்றி பெற வேண்டும்? ஆன்சர் 2%. தேசிய கட்சி என்ற அந்தஸ்து பெற ஒரு கட்சி எத்தனை மாநிலங்களில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்? ஆன்சர் 3க்கும் மேற்பட்ட மாநிலங்கள்ல இருந்து. தேசிய கட்சி என்னும் பங்கு பெற ஒரு கட்சி குறைந்தபட்சம் எத்தனை மாநிலங்களில் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்க வேண்டும்? ஆன்சர் 4 மாநிலங்கள்ல. எதிர்கட்சி தலைவர் எந்த தகுதியை பெறுகிறார்? ஆன்சர் கேபினட் அமைச்சர். பொது கணக்கு குழுவின் தலைவராக செயல்படுபவர் எதிர்கட்சி தலைவர். மக்களாட்சி முறையிலான அனைத்து அரசாங்கங்களிலும் எதிர்கட்சியில் வகிப்பவர் எதிர்கட்சி தலைவர். மத்திய கண்காணிப்பு ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதிலும் முக்கிய பங்கு வகிப்பவர் எதிர்கட்சி தலைவர். அழுத்த குழுக்கள் என்ற சொல் எந்த நாட்டில் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் அமெரிக்கா. பொது நலன்களை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் தீவிரமாக செயல்படும் குழு எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
ஆன்சர் அழுத்த குழு. அழுத்த குழுக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் நலக்குழுக்கள் அல்லது தனிப்பட்ட நலக்குழுக்கள் என அழைக்கப்படுது. இந்தியாவில் தற்போது எத்தனை அழுத்த குழுக்கள் வந்து உள்ளன? ஆன்சர் அதிக எண்ணிக்கையில் வந்து இருக்கு. அழுத்த குழுக்களுக்கான எடுத்துக்காட்டு இந்திய வணிகம் தொழில்துறை சம்மேளனத்தின் கூட்டமைப்பு, அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ், அகில இந்திய விவசாயிகள் சங்கம், இந்திய மருத்துவ சங்கம், அகில இந்திய மாணவர் சம்மேளனம், அகில இந்திய சீக்கிய மாணவர் பேரவை, இளம் பதாகா சங்கம், தமிழ்ச்சங்கம், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம். இது எல்லாமே அழுத்த குழுக்களுக்கான ஒரு எடுத்துக்காட்டு. சில எடுத்துக்காட்டுகள். அரசியலில் மற்றொரு முகம் என்று எதனை கூறலாம்? ஆன்சர் அழுத்த குழுவை வந்து கூறலாம். நிலநடுக்கம், சுனாமி, வெள்ளப்பெருக்கு மற்றும் பிற இயற்கை பேரிடர்கள் நிகழும் போது மீட்பு நிவாரணம் போன்ற அவசர பணிகளுக்கு உதவும் குழு வந்து மக்கள் குழு. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம 9th ஸ்டாண்டர்டில் ரெண்டாவது பாடம் சிலபஸ் பேஸாக இருக்க லெசன்ஸ் வந்து தேசிய தேர்தல், அதே மாதிரி அரசியல் கட்சிகள், அழுத்த குழுக்கள். ஸோ இதில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த டாபிக் வந்து நீங்கள் சிலபஸில் டிக் பண்ணலாம். 9th வந்து படித்தாச்சு, 10th நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் பாலிட்டியில் இருக்க லெசன்ஸ் எல்லாமே. ஸோ வீடியோ பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து வீடியோக்குரிய லிங்க் வந்து கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதே மாதிரி அடுத்த வீடியோவில் ஜிகேல நம்ம சிலபஸ் பேஸாக இருக்க லெசன்ஸ் டாபிக்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.